வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று நம்ம செய்தியில் சொல்லியிருந்தோம், mamta பானர்ஜி நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நிதி ஆயோக் கூட்டத்தை அலற விட போகிறாங்க, இந்தியாவை உற்று நோக்க போகுதுன்னு. நம்ம சொன்னதை மாதிரியே, ஏன்னா அவங்களுடைய ஏற்கனவே நடந்த நிகழ்வெல்லாம் தெரியுங்கிறனால இன்றும் mamta பானர்ஜி வந்து modi அவர்களை பார்த்து மைக்கை ஏன் ஆஃப் பண்ணீங்க, ஐந்து நிமிடத்தில் மைக்கை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேட்டது வந்து பெரிய பரபரப்புக்குள்ளாக இருக்குது. குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டத்தில் வந்து வெளியிலேருந்து கலந்துக்கிட்ட ஒரே ஒரு ஆள் நான் தான், என்னை அவமானப்படுத்தி விட்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பரவாயில்லப்பா, தனியாக அந்த அம்மா போய் ஒரு வழி பண்ணிட்டு வந்துருச்சு அப்படின்னு பேசக்கூடிய நிலைமை. அதையும் தாண்டி பொலிட்டிக்கல் கேரியருக்கும் மம்தாக்கு இது உபயோகமாக இருக்கும். ஒன்று. சரி, என்ன நடந்தது? நிதி ஆயோக் கூட்டம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருவரும் தன்னுடைய மாநிலம் சம்பந்தமான கருத்தை தெரிவிப்பதற்கு தான். ஏற்கனவே இது முதல் முறை இல்லை. இதே மாதிரி தான் நம்ம அம்மா ஜெயலலிதா அம்மா அங்கே போயும்போது இதே மாதிரி நிதி ஆயோக் கூட்டத்தில் அந்த மாண்டவியா திட்ட கமிஷன் அதில் போகும்போது இதே மாதிரி தான் அவர் வந்து பேச விடலை உடலைன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வெளில வந்தாங்க, நமக்கு தெரியும். வந்து கடுமையான கண்டனம் தெரிவித்தாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி கூட்டத்தில் வெட்டியாக என்னை கூப்பிடாதீங்கிற அளவுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. அதே போல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி mamta பானர்ஜி இதே மாதிரி தான் ஒரு தடவை போய் அவங்களுக்கும் பேச டைம் கொடுக்கல. இன்னைக்கு ஐந்து நிமிடம் நான் பேசிகிட்டு இருக்கேன், என் மைக் ஆஃப் பண்ணுறாங்க. இந்த மைக் ஆஃப் பண்ணுற கலாச்சாரம் பிஜேபிக்கு தொடர்ச்சி இருக்குது. பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பேசும்போது மைக் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க, கார்கே பேசும்போது மைக் ஆஃப் பண்ணி விட்டுறாங்க. ராகுல் காந்தி கேட்குறாரு, இந்த மைக்கு யார் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா இது வரைக்கும் பதில் இல்லை. ஏன்னா பாராளுமன்றத்தில் சபாநாயகர் சொல்கிறாரு என் கண்ட்ரோலில் இல்லைங்கிறாரு. ஒருவேளை தெய்வத்தின் கண்ட்ரோலில் இருக்கா நமக்கு தெரியல. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் இந்தியா முழுக்க எவ்வளோ கவனமாக பார்க்கப்படுது. ஒருவேளை இப்போ வந்து பிஜேபி சொல்லுதே பிரச்சனை பண்ணுறாங்க பிரச்சனை பண்ணுறாங்க எதிர்கட்சியிலான்னு, கொஞ்சம் யோசனை பாருங்கள். பிரச்சனை பண்ணுறதா இருந்தால் சித்தராமையா, ஸ்டாலின், ரேவந்த் ரெட்டி, எல்லா முதலமைச்சர்களும், இமாச்சல பிரதேசர் சுகு, எந்தெந்த ஸ்டேட்டில் பிஜேபி இல்லாத ஆளுந்தோ அந்த மாநில முதல்வர்கள்லாம் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு ரூபா ஒரு ரூபா கூட எங்களுக்கு கொடுக்கல, எதுக்குங்க இந்த கூட்டம், நாங்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை விட்டு போக மாட்டோம், உள்ளே உட்காரோம்னா என்ன ஆயிருக்கும்? வந்து இந்தியா ஃபுல்லாக செய்தி ஆயிருக்குமா இருக்காதா? இது இப்போ இது வந்து மோடியை ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனாலும் அதை அவங்க செய்யலை. இப்போ இந்த mamta பானர்ஜி உள்ளே போய் அவங்களும் பெருசாக செய்யலை. உள்ளே போய் பேச, அதாவது ஒருத்தரை நீங்கள் பேச விடணும், பேச விடாமல் இருக்கிறது எந்த விதத்தில் ஒரு சரியானது நடவடிக்கை? இந்த நேரத்தில் நம்ம கலைஞர்களையும் உண்மையிலே நினைவு கூறணும். ஏன்னா இதே மாதிரி ஒருத்தர் பிரச்சனை வந்து ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம், நிறையா விஷயம் பண்ணியிருக்காரு. சட்டசபையில் ஜெயலலிதா அம்மா வரும்போது அவங்களுக்காக பேச டைம் கொடுத்து இது பெரிய பொருளாச்சு. இந்த அம்மா நல்லா பேசினாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு வெளியிலேருந்து ஒரு வ வரக்கூடிய ஒரு முதலமைச்சர், மாநிலத்தின் முதலமைச்சர், அந்த மாநில மக்களின் உரிமைக்காக நிதி ஆயோக் கூட்டத்தில் பேசும்போது மைக்கை ஆஃப் பண்ணுறது எந்த விதமான நடைமுறை? அப்போ என்ன அர்த்தம்னா, நாங்கள் இப்படி தான் இருப்போம். இது வந்து கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துறதா இல்லையா? இன்னொன்று கேட்குறோம், மைக்கை ஆஃப் பண்ணுறதுக்கு இது இது வந்து முதல் முறையில், அதனால தான் சொல்கிறேன் mamta பானர்ஜி வேணும்னுலாம் பண்ணல. ஏன் இதை சொல்கிறோம்னா, இது வந்து ஒரு தடவை இல்லை, ஜெயலலிதாமாவுக்கு இது நடந்திருக்கு. ஜெயலலிதாமாவுக்கும் இதே மாதிரி தான் சொன்னாங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ப அஞ்சு நிமிஷம் தான் டைம்னாங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ விஷயத்தை பேச முடியும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அதே மாதிரி தான். modi வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவாராம். அவர் வந்து கடவுளான கதை, அந்த கதை, இந்த கதை எல்லாத்தையும் பேசுவார். சனாதனம் என்னென்னமோ பேசுவார் அவர். அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும். ஆனால் மாநில முதல்வர்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக நிதி ஆயோக் கூட்டம்னா என்ன? மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் பேசணும், modi அதை கேட்டுட்டு இருக்கணும், அங்கே இருக்கக்கூடியவங்க கேட்டுட்டு இருக்கணும். அதுதான் நிதி. அதை விட்டுட்டு யாரையுமே பேச விடாமன்னு இவரே நான் உங்களுக்கு இதை தரேன் அதை தரேன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அவங்க ஃப்ளைட்டு பிடிச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே வராங்க? அவங்க டைமு வேஸ்ட்டு, உங்கள் டைமு வேஸ்ட்டு, இதெல்லாம் தேவையா? இந்த நேரத்தில் ரெண்டு மூணு வெளிநாட்டுக்காவது நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க இந்த பிஸியான ஷெட்யூலில். கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? modi அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிஸியான ஷெட்யூலில் இன்றைக்கி எவ்வளோ பிஸியான ஷெட்யூல் அவருக்கு. நேற்று கார்கில் போனார், ஐயா இன்றைக்கி இருப்பார், சொல்ல முடியாது, நாளைக்கு வெளிநாடு போனாலும் போவார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வேறு இருக்குது, அதில் அவருடைய பங்களிப்பு இருக்கும். உக்ரைன் தேர்தல், அவர் ரஷ்யா பிரச்சனை இருக்குது, அதை தீர்த்து வைப்பார். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தில் இவர் வந்து இவ்வளோ கவனக்குறைவாக விட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறது? நிதி ஆயோக் கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வெளியில் வரக்கூடிய செய்திகள் என்ன? பீகாருக்கும் இதுக்கு மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்னு வெளியில் செய்திகள் வரும்போது இந்த மாதிரியான செய்திகள் எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஸ்டேட்டில் ஏற்கனவே உங்களுக்கு டேமேஜ் ஆகிட்டு இருக்குது நிலவரம். இது மேற்கு வங்காளத்தில் மேற்கு வங்காளத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ராஜ்யசபா எம்பி வந்து mamta பானர்ஜிட்ட பேசி அவங்ககிட்ட வர ரெடி ஆகிட்டார். இன்னும் ஒரு நாலு எம்பி தயாராக இருக்காங்கன்னு வேறு சொல்கிறாரு. அப்போ mamta பானர்ஜி போய் அங்கே போய் நின்றுட்டு பாருங்கள், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனேன், என்னை பேச விடாமல் தடுத்துட்டாங்க. மம் மேற்கு வங்காளத்துலேருந்து எந்த லேடிஸ் போனாலும் இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. மகிமா மைத்தா ச நம்ம நாடாளுமன்றத்தில் பேசுறது அந்த அம்மா வெளியே துரத்தி விட்டாங்க. இப்படி பேசினா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க? அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினருக்கு என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே பிஜேபியில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை, ஆளுநரை வச்சு என்ன மிரட்டுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்கன்னு அந்த அம்மா சொல்லுது. இப்போ பா காசும் தரல, அப்போ பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் தான் காசா? அப்போ பிஜேபி இந்த ஸ்டேட்டை விட்டு வரவே கூடாது, ஒரு நாலஞ்சு எம்பி ஜெயிச்சிருக்காங்க, அதையும் ஜெயிக்க வைக்காதீங்க அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ண எடுபடுமா எடுபடாதா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதையும் தாண்டி அந்த அம்மா இன்னொன்று பிரச்சாரம் பண்ணும். சரி, ஒருவேளை நாளைக்கு எம்எல்ஏ எலெக்ஷனில் மோடிக்கு ஓட்டு போடுங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லுவாங்க. அதுவும் எடுபடாது. ஏன்னா modi குஜராத், யூபி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம்னு டபுள் இன்ஜினுக்கு கூட கர்நாடகா அவங்களுக்கு கூட கொடுக்கல. ஏன்னா அவர் கண்ணுக்கு தெரிகிற ரெண்டே ஸ்டேட்டு, ஒன்று பீகார், இன்னொன்று ஆந்திரா தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தயவு இல்லைன்னா ஒரு பதவியில் இருக்க மாட்டார். இப்படி அவர்கள் பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். mamta பானர்ஜி இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் போகிறது மிக பரபரப்பு, அவங்கள திட்டமிட்டு அவமானப்படுத்திட்டேன்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க மைக் ஆஃப் பண்ணுவாங்க நம்ம நினைக்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. இதையே போதும், இது ஒரு கண்டென்ட், இதை வச்சு பெரிய லெவலுக்கு டெவலப் பண்ணுவாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், modi அவர்கள் மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட ஆயிரம் பஞ்சாயத்து இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எப்போ பார்த்தாலும் நேருவை மேற்கோள் காட்டுறீங்க, இந்திரா காந்திக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறீங்க. அவர்களெல்லாம் மாநில அரசை கலைச்சிருக்காங்க. நம்ம இவங்க இந்திரா காந்தி அவர்கள் இது வரைக்கும் நரசிம்மராவ் இருக்கும்போது சரி, ஐக்கிய குஜராத் இருக்கும்போது சரி, யாராக இருக்கும்போதும் யாராவது மாநில அரசுக்கு வரக்கூடிய நிதியை, நிதி பகிர்வை தடுத்தார்களா?
அப்போ ஜிஎஸ்டியில் நீங்கள் ஜிஎஸ்டி வேறு அவ்வளோ பணம் வாங்குறீங்க, ஜிஎஸ்டி தொகையை கூட திருப்பி கொடுக்காது எந்த விதத்தில் சரி? எல்லாத்தையும் சேர்ந்து வாரா கடன், அதாவது கடன் கொடுக்குறோம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி கொடுங்கன்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எத்தனை ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலங்கிறதான பிரச்சனை. எத்தனை ஸ்டேட்டுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? நீங்கள் அத்தனை ஸ்டேட்டுக்கு அப்படி கொடுத்துமே நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் நீங்கள் வந்து மெஜாரிட்டி வாங்க முடியல? இந்த கேள்விகள்லாம் எழுதல. மறுபடியும் சொல்கிறோம், அந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் ஒரு அம்மா போய் மோடியை ஒரு வழி பண்ணிட்டு வந்துருச்சு அப்படிங்கிற தகவல் வெளியில் மக்களிடம் பேசப்பட்டால் இது இது வந்து மோடிக்கு பெரிய தலைகுனிவு. அதையும் தாண்டி ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர்கள், அனைத்து மாநிலங்களுக்குமான பிரதமர், ரெண்டு ஸ்டேட்டுக்குமான பிரதமர் மாதிரி அவர் பேசுறது வந்து அவருக்கும் தெரியும். ஏன்னா அவருடைய இயலாமை, வேறு என்ன பண்ணுவார்? பணம் ஃபண்டு இல்லை, ரெண்டு பேர் கேட்குறாங்க, கொடுக்கலன்னா ஆட்சியில் இருக்க முடியாது, எதையாவது வச்சு நம்ம ஆட்சியை காப்பாற்றிக்கணும். கொஞ்சம் நெஞ்ச இமேஜ் இருந்ததில் அதுவும் மொத்தமாக போச்சு. ஏன்னா ஒரு கிறிஸ்த இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையினரையும் அப்புறம் தலித்துகள் இவர்கள் மாட்டுக்கறி இந்த மாதிரி விஷயத்தில் இந்தியாவில் உள்ள மொத்த அடையாளத்தையும் மாற்றி ஒருத்தர் மாற்றிட்டார். அவர் பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தோற்று போயிட்டு எதிர்கட்சியாக உட்காந்து கேள்வி கேட்டாருன்னா அவருடைய மரியாதை அப்படியே இருக்கும். ஆனால் இயற்கை பாருங்க, modi அவர்களை அதே சீட்டில் மைனாரிட்டியாக உட்கார வச்சு எல்லா அசிங்கத்தையும் நீங்கள் பட்டுட்டு தான் வெளில போகணுங்குது பாருங்க, அதுதான் இயற்கை. இன்னும் அசிங்கங்களை modi படுவார், அதை பற்றி அவர் பெருசாக எடுத்துக்க மாட்டார். இந்த ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்களுக்கே நம்ம ஆளுநர் ரவி அவர்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அசிங்கத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. உச்சநீதிமன்றம் எவ்வளோ திட்டு திட்டினாலும் அதை காதிலே வாங்க மாட்டாங்க. பதவி பணம் இந்த ஒன்றுக்காக இவர்கள் பதவியில் ஒட்டி இருப்பார்கள்ங்கிறது கடந்த காலத்தில் பார்த்துட்டோம். வேற என்ன இவங்களை பற்றி பேசுறதுக்கு? கேட்டால் ஆர்எஸ்எஸ் வேற இப்போ அரசு ஊழியர் சேரலான்ட்டாங்க. இந்த இதையும் பண்ணுவாங்க, எல்லா எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. இவர்கள் ஆட்சியில் விட்டு இறங்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. மக்கள் வந்து மின் நோட்டாக்கு கீழே அவங்க தமிழ்நாடு ஆயிடுச்சு, அந்த மாதிரி யூபி ஆக போகுது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.